வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்கான சிறப்பு பலன்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஏன் நம்ம சிறப்பு பலன்னு பார்க்க போறோம்னா, இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அவ்வளவு சாதகமாக விருச்சிக ராசிக்கு இருக்கு. கடந்த காலங்களில் இழந்ததையும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட துன்பத்தையும் தடைகளையும் தாமதத்தையும் எதுலெல்லாம் நீங்க வருத்தப்பட்டீங்களோ அதை எல்லாவற்றிலும் நீங்க மீண்டும் சந்தோஷப்படலாம், மீண்டும் அதையெல்லாம் பெறலாம். உங்களுக்கு தடைப்பட்ட முயற்சிகள் மீண்டும் வேகம் எடுக்கும். ஒரு ராகு கேது பயிற்சி அல்லது சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னா ஒரு கிரகத்தை அடிப்படையாக வச்சு அந்த கிரகம் பார்க்கும் இடமும் இருக்கும் இடத்தை வச்சு பலன் சொல்லலாம். ஆனா இப்போ விருச்சிக ராசிக்கு பல்வேறு கிரக அமைப்புகள் மிக மிக சாதகமாக இருக்கு. இதே மாதிரி ஒரு 12 வருஷம் கழிச்சு குரு இந்த இடத்துக்கு வந்தாலும் சனி இதே இடத்துல இருக்க மாட்டார், ராகு கேதுக்கள் இந்த இடத்தில் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு 100 ஆண்டுகள் கழித்தும் இதே கிரக அமைப்பு உங்களுக்கு வருமா அப்படின்னா வராது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கிரக அமைப்பு. அந்த கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறதையும், அந்த கிரக அமைப்பு எதையெல்லாம் உங்களுக்கு தரும், எந்த தடைகளை நீக்கும், எதுலெல்லாம் நீங்க வேகம் எடுப்பீங்க. நிறைய விருச்சிக ராசிக்கு நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஏக்கம், திருமணம் நடக்கல, நம்மளோட படிச்சவங்க, நம்ம கூட வேலை பார்த்தா பல நபர்கள் திருமணத்துக்கு நமக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, நம்ம போயிட்டு வரோம். ஆனா நம்ம திருமணம் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத கிணத்துல போட்ட கல்லாக நம்ம திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இல்வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சேன், அல்லது ஏற்கனவே இருக்கிற தொழில் மந்தமா இருந்துச்சு, நிறைய சிக்கல், குடுக்கல் வாங்கல்கள்ல பல அவமானங்களும் பல வேதனைகளும், பல உதவிகள் செஞ்ச எனக்கு உபத்திரம் தான் மிஞ்சியது, நம்பிக்கை துரோகத்தை பெரிய அளவுல நான் சந்திக்க வேண்டியது வந்தது, நிறைய நபர்கள் விரோதிகளாகவும் பகைவர்களாகவும் மாறிட்டாங்க, என்னோட உதவி கிடைக்கிற வரைக்கும் அன்பாக நட்பாக இருந்த உறவும் சரி நட்பும் சரி குடும்ப உறுப்பினர்கள் கூட இப்போ எதிரியாக, எதிராளியாக, பகையாளியாக மாறி இருக்கக்கூடிய இந்த நிலை எல்லாம் மாறுமாங்கிற கவலை விருச்சிகத்துக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த நிலை எல்லாமே விருச்சிக ராசிக்கு மாறிடும். ஒரு அருமையான காலகட்டம், ரொம்ப முக்கியமான காலகட்டம். விருச்சிக ராசிக்கு எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், மாற்றத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம், ஒரு உன்னத கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு, அதன் பலன்கள், அது எந்த மாதிரி வேலை செய்யும், எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டுகிட்டு போகுங்கிறதான் பார்க்க போறோம். இந்த சேனலை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறேன், இல்ல ஏற்கனவே பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்ப நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா பல வீடியோக்கள் நம்ம ஏற்கனவே போட்டதை பார்த்த உங்களுக்கு தெரியும். உங்க வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கும் ஒரு அருமையான ராசி பலன் வீடியோவாக தான் நம்ம போடுறது எல்லாமே இருக்கும். அந்த அளவிற்கு நேரம் எடுத்து நான் வந்து இன்னைக்கு வீடியோ போடணும் நாளைக்கு போடணும்னு நினைக்க மாட்டேன். நம்ம எந்த ஒரு வீடியோவையும் சரியாக தயார் செஞ்சு அது முழுமையாக அந்த பணி எல்லாமே நிறைவு பெற்றுச்சு, எல்லா விதத்திலையும் நம்ம வந்து கணிச்சிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நான் வீடியோவே பதிவு பண்ணி போடுவேன். அப்படிப்பட்ட முயற்சி எல்லாமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மற்ற விருச்சிக ராசிக்கும் இதை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில அந்த நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக விருச்சிக ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை மற்ற விருச்சிக ராசிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். விருச்சிக ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்கள், இதையெல்லாம் கொண்டது விருச்சிக ராசி. இதுல விசாக நட்சத்திரம்ங்கிறது குரு பகவானின் நட்சத்திரம், அனுஷம்ங்கிறது சனி பகவானின் நட்சத்திரம், கேட்டை என்பது புதனின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசியோட அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். இங்கே நீச்சம் பெறுவது சந்திரன். இந்த விருச்சிக ராசிக்கு தான் கடந்த காலங்களில் எவ்வளவு சுறுசுறுப்பாக, எவ்வளவு வேகமாக, எவ்வளவு திட்டமிட்டாலும் எல்லா விஷயங்களிலும் ஒரு தடை ஏற்பட்டது, தாமதம் இருந்தது. ஏழரை சனி முடிஞ்சது, குருவின் பார்வை இல்லாம இருந்துச்சு. இப்ப குருவின் பார்வை கிடைச்சிடுச்சு. மற்ற ராசிகளை விட இந்த ராசி பலனையும் கிரக பயிற்சிகளையும் மிக கவனமாக கவனிக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் அந்த உதவியை தானாக முன்வந்து செய்யக்கூடியவர்கள் விருச்சிக ராசி. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு தான் துரோகிகளும் நம்பிக்கை துரோகிகளும் நய வஞ்சகர்களும் எதிரிகளும் பகைவர்களும் வந்ததை தாங்கிக்க முடியாது. அந்த நிலைமை இப்ப மாறிடும். காரணம், உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி ஆட்சியாகவும், 5ஆம் இடத்தில் ராகுவும், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியில் கேதுவும் இருக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இந்த இடத்தில் அமர்ந்து எந்தெந்த வீடுகளை பார்க்குது, அதன் பார்வை எப்படி பலனை தரும், இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுதான் நம்ம இந்த ராசி பலன் வீடியோவை கணிச்சிருக்கிறதுனால இது அப்படியே உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும். இந்த பலன்கள் அப்படியே பொருந்தும் உங்களுக்கு. இந்த 4ஆம் இடம்ங்கிறது கும்பராசி, அங்க சனி ஆட்சின்னு சொன்னோம். 5ஆம் இடம்ங்கிறது மீனராசி, அங்கே ராகு இருக்கிறார். 7ஆம் இடமான ரிஷப ராசியில் குரு அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம். இந்த இடத்திலிருந்து குரு எங்கெல்லாம் பார்ப்பார் அப்படின்னா, தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கக்கூடியவர் குரு பகவான். அப்ப தான் இருக்கும் இடமான ரிஷபராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். அது உங்க ராசிக்கு 11ஆம் இடம், லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அடுத்தது தன்னுடைய 7ஆம் பார்வையால் குரு உங்க ராசியை பார்ப்பார். உங்க ராசிக்கு குரு பலன் கிடைத்த ஒரு அருமையான தருணம். அந்த அருமையான காலகட்டத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ.
இன்னொன்னு, தன்னுடைய 9ஆம் பார்வையால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அப்ப மகர ராசிங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்ப முயற்சிகளுக்கு குருவின் ஆதரவு கிடைக்குது. இவ்வளவு நாள் தடைப்பட்ட முயற்சி, இவ்வளவு நாள் தாமதப்பட்ட காரியங்கள், நடக்குமா நடக்காதான்னு சந்தேகத்தோட இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு இப்ப சிறப்பாக நடக்கும். காரணம், முயற்சி ஸ்தானத்தை குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அடுத்தது சனி உங்க ராசிக்கு 4ல இருந்து தன்னுடைய 3, 7, 10ஆம் பார்வையால் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் அப்படின்னா, சனி பகவான் 3ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மேச ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையால் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை, ஜீவனஸ்தானத்தை, சிம்ம ராசியை சனி பார்க்கிறார். 10ஆம் பார்வை அப்படிங்கிறது தொழில் பார்வை. அந்த தொழில் பார்வையில் தொழில்காரகனான சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், வேலை ஆட்கள் பற்றாக்குறைங்கிற அந்த பிரச்சனையில, வேலை ஆட்களால் ஏற்பட்ட பிரச்சனை, இயந்திரங்களில் ஏற்பட்ட பிரச்சனை, உங்களோட இயந்திரங்கள் ஏதாவது பழுதாயிருக்கு, அதுக்கு உதிரி பாகங்கள் கிடைக்கல, நல்ல சர்வீஸ் இன்ஜினியர் கிடைக்கல, அதெல்லாம் இப்ப கிடைக்கும். புதிய இயந்திரம் வாங்கலாம், அதுக்கான நிதி ஆதாரம் கிடைக்கல, வங்கியில லோன் கிடைக்கல, இல்ல நான் வந்து என்னோட பிக்சட் டெபாசிட்டியோ அல்லது நான் ஏதாவது சீட்டு சேர்ந்திருந்தேன், அந்த சீட்டு பணம் சரியா எனக்கு வரல, அது எல்லாமே வரும். சரியான விலைக்கு ஒரு இயந்திரம் கிடைக்கல, என்கிட்ட காசு கொஞ்சம் தான் இருக்கு, நான் கடன் வாங்காம செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கடன் வாங்காத உங்களோட பட்ஜெட்டுக்கு உகந்த ஒரு இயந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கணும், உறுதியாக வாங்கலாம். பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கணுமா? நிச்சயமாக நடக்கும். ரொம்ப காலமா திருமணம் நடக்கல, திருமண தடையா இருக்கு, அல்லது குடும்ப வாழ்க்கையில சிக்கல், வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு, அதே நேரத்துல தொழில் பார்ட்னரோடையும் கருத்து வேறுபாடு, வியாபாரத்துல ஒரு பார்ட்னர் சேர்த்தலான்னு ரொம்ப நாளா நினைக்கிறேன், நல்ல ஒரு பணமுள்ள ஒரு நபர் இன்வெஸ்டரா வந்தா என் பிசினஸை நான் ரொம்ப பெருசு பண்ணிடுவேன், என்னோட ஃபேக்டரியை நல்லா டெவலப் பண்ணிடலாம், நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க, இப்ப எனக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கு, ஆனா ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கல, அல்லது பேங்க்ல எக்ஸ்பான்ஷனுக்கு லோன் கிடைக்கல, டேர்ம் லோன் வாங்க முடியல, இது எல்லாத்துக்குமே இப்ப உங்களுக்கு பலன் தரும். இன்னொன்னு, யாராவது ஷேர் மார்க்கெட்ல இல்ல கிரிப்டோ கரன்சில இல்ல ஏதாவது ஒரு கமாடிட்டி ட்ரேடிங்ல இந்த மாதிரி எதுலயாவது நீங்க பணம் போட்டிருக்கீங்க, அது வந்து பெருசா டெவலப் ஆகல, அது அப்ரிஷியேட் ஆகல, அதுல பெரிய குரோத் இல்ல. பல நண்பர்கள் சொன்னாங்கன்னு மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் பணம் போட்டேன், அவங்களுக்கெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் கை கொடுத்துருச்சு, என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்ல பெருசா வந்து பணம் பெருகவே இல்லைன்னா நிச்சயமாக இப்போ உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்க, நல்ல குரோத் இருக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்லயும் சரி, நீங்க நீண்ட கால முதலீடாக பணம் சேமிச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். பல விருச்சிக ராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இழந்த தொகையை மீட்டு எடுக்கக்கூடிய காலமாகவும், ஒரு சிலர் ஒரு சில வாரங்களுக்கு முன்னதாகவே நீங்க லாபத்தை வெளியில் எடுத்திருப்பீங்க.
இன்னும் வரப்போற காலங்கள்ல பலவிதமான பங்கு பரிவர்த்தனைகள்ல நல்ல லாபம் கிடைக்கும். அது ஈக்விட்டி, கமாடிட்டி, கரன்சி ட்ரேடிங். ஆனா இது எல்லாமே அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முறையில் நீங்க செய்யணும். அங்கீகரிக்கப்படாத ஒரு நிறுவனத்துல அல்லது நம்ம பணம் கொடுத்தா அவர் ட்ரேட் பண்ணி தினந்தோறும் இவ்வளவு தரனாரு, வாரம் இவ்வளவு, அல்லது மாசம் இவ்வளவு, இல்ல வருஷம் இவ்வளவு தரான்னு அந்த மாதிரி எந்த ஒரு பங்கு பரிவர்த்தனையிலும் ஈடுபடக்கூடாது. காரணம், 5ஆம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது நிச்சயமாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் அதனால் இழப்பு மட்டுமே ஏற்படும். எந்த விதத்திலும் உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட மிஞ்சாது. அதனால ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கல. விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு கடந்த மே மாதம் வரை குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்க எல்லோருக்குமே இந்த மே மாதம் நடந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பல நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்ல அல்லது இரண்டாவது குழந்தை இல்ல அப்படின்னு ஏங்குனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவமனையில ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியம் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல மருந்து மாத்திரை வழியாக அப்பதான் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு டாக்டர் சொன்னாருன்னா அது எல்லா நீங்க இப்ப முயற்சி செய்தால் அது முழுமையான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஐந்தில் ராகு இருக்கும் நேரத்தில் கருவுறும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும். அதே 5ஆம் இடத்தில் கேது இருந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு பெண் குழந்தை கிடைக்கும். இதுதான் கிரக அமைப்பு. அப்ப குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். திருமண உறவில் ஏற்பட்ட விரிசல் சரியாகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். பேச்சுவார்த்தையின் வழியாக வழக்குகளை நீங்க வாபஸ் பெறலாம். அதனால உங்களுக்கு நேர மிச்சமும் பண விரயமும் தவிர்க்கப்படும். ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா இப்ப அதற்கான அருமையான அமைப்பு உங்களுக்கு இருக்கு. 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். 10 நபர்களை வைத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா இப்போ 7 நபர்கள் 6 நபரை வச்சு அதே உற்பத்தியை செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு யுக்தியை நீங்க இப்ப கடைபிடிப்பீங்க. ஏதாவது நவீன இயந்திரங்கள், நவீன தொழில்நுட்பத்தை அல்லது சிக்கன நடவடிக்கைகளை உங்க தொழிலில் மேற்கொள்வதால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். அதே போல 11ஆம் இடத்தில் கேது இருப்பது கண்டிப்பாக சிறப்பு. கேது எங்க இருக்கக்கூடாதுன்னா 12 கட்டத்துல 11ஆம் இடத்தை தவிர எங்க இருந்தாலும் அதில் ஒரு பாதிப்பு இருக்கும். ஆனால் கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது மிக சிறந்த பலனை தரும். அப்ப கேதுவும் உங்களுக்கு சிறப்பான இடத்தில் இருப்பதால் அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் பார்ப்பதால் லாபத்தின் அளவு அதிகரிக்கும். அப்ப தொழில், வியாபாரம், வேலை, சேவை துறையில் இருக்கும், எதுல இருந்தாலும் அதுல உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். அந்த 11ஆம் இடம் தான் ஆசை நிறைவேறும் இடம். அந்த ஆசை நிறைவேறும் இடத்தை பரிபூர்ண சுப கிரகமான குரு பகவான் பார்ப்பதால் நிச்சயமாக பல்வேறு ஆசைகள் நிறைவேறும். உங்க இல்லத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடத்தணுமா? நடக்கும். உங்களுக்கு ஒரு சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கலன்னு நினைக்கிறீங்களா? அதுவும் நடக்கும். அந்த மாதிரி நல்ல பலன்களை குரு பகவான் அள்ளி தருவார். அதே போல உங்க ராசிக்கும் குருவின் பார்வை இருப்பதால் நிச்சயமாக திருமண தடை உறுதியாக விலகும்.
ரொம்ப நாளா வரன் பாக்குறேன், வரனே வரல, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கவலையோட இருந்த விருச்சிக ராசிக்கு நல்ல தகவல் வரும். கெட்டி மேளம் கொட்டக்கூடிய ஒரு அருமையான செய்தி மிக விரைவில் வரும். நீங்க இல்லத்தரசியா இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்கணும், உங்களுக்கு அழகு சாதன பொருட்கள் ஏதாவது வாங்கணும் அல்லது ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஆசை இப்பொழுது நிறைவேறும். வீட்டை அழகாக நீங்க பராமரிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரணம், சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக தொழில் முயற்சிகள், ரொம்ப நாளா வேலை கிடைக்கல, பல நபர்கள் பல நிறுவனங்கள் பல ரெஃபரன்ஸ்ல நான் போய் கேட்டு பார்த்துட்டேன், என்னோட குறைய வச்சுக்கிட்டு அவங்க வேலை கொடுக்கல அல்லது அதை வெளியில சொல்லாம ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்றாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏத்த வேலை ஒரு நிறுவனம் உங்களுக்கு நல்ல வேலையை தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு உங்க ராசியை குரு பார்க்கறதுனால விருச்சிக ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு விவசாயத்தின் மீது நம்பிக்கையும் விவசாயத்தில் நவீன தொழில்நுட்பத்தையும் நவீன உபகரணங்களையும் பயன்படுத்தும் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு லாபத்தை தரும். விவசாயத்துல ஆட்கள் பற்றாக்குறைங்கிற அந்த பிரச்சனையும் இப்ப உங்களுக்கு நீங்கிவிடும். அரசியல்வாதிகளுக்கு விருச்சிக ராசியில இருக்கும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களோட செயல்பாடுகள் சற்று மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த செயல்பாடுகள் மந்தமாக இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏதாவது ஏற்கனவே அவதூறு வழக்கு தவறுதலா நீங்க வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்ல இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவுல தவறான தகவலை உண்மையில நினைச்சுக்கிட்டு ஃபார்வர்ட் பண்ணீங்க, அதனால ஒரு வழக்கு இருக்கு, அதனால ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். கலைத்துறையில இருக்கிற விருச்சிக ராசிக்கு இது பர்ஃபெக்டான காலம். காரணம், கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் குரு இருக்கிறார். அப்ப கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு குருவினால் பல்வேறு பலன் கிடைக்கும். குரு என்பவர் பணத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே பேசி ஒப்பந்தமான விஷயங்களை அட்வான்ஸ் கொடுக்கல, அந்த ப்ராஜெக்ட் கிடப்புல இருக்குன்னா அது திரும்ப ஆக்டிவேட் ஆயிடும். அது திரும்ப செயல்பாட்டுக்கு வர்றதுனால அதன் வழியா பணம் வரும். ஏற்கனவே வராத சம்பளம், நிலுவைத் தொகை இருக்கு, அது உங்களுக்கு வந்துடும். தயாரிப்பு நிறுவனம் நடத்தக்கூடியவர்கள் விருச்சிக ராசியில் இருந்தா நீங்க ஏதாவது ஒரு லோன் வாங்குறதுக்கு ஒரு செக் கொடுத்தீங்க, ஏதோ ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கட்ட முடியல, அதனால வழக்கு இருக்குன்னா இப்ப அந்த கடனை கட்டுறதுக்கான வழி கிடைச்சிடும். அந்த கடனை கட்டி அந்த வழக்குலயோ அல்லது அந்த சிக்கல்லையோ இருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க. கலைத்துறையினரும் அரசியல்வாதியும் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் இந்த காலகட்டத்துல மகாலட்சுமியின் ஆலயத்துல அஸ்திர பூஜை செய்வது மிகவும் அவசியம். ஏன்னா இழந்த புகழையும் இழந்த பணத்தையும் இழந்த வாய்ப்புகளையும் உங்களோட மதிப்பும் மரியாதையும் இப்ப மக்கள் கிட்ட கொஞ்ச நாளா குறைஞ்சிருக்கும். அதையெல்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கு மகாலட்சுமி அஸ்திர பூஜை அவசியம். ஏன்னா கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமும் பிரபலத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் அஸ்திர பூஜையை நீங்க தனிப்பட்ட முறையில் செய்வது உங்களை அரசியலிலும் கலைத்துறையிலும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டுகிட்டு வரும். நீங்க ஏற்கனவே ரொம்ப நாள் உழைச்சோம், ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க உழைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டார்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு பயங்கரமா பாடுபட்டோம், நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு, ஆனா எதுவுமே எனக்கு கரெக்டா செட் ஆகலைன்னா இப்போ அதெல்லாம் திரும்ப செட் ஆகுறதுக்கும் அதை ஆக்டிவேட் செய்யறதுக்கும் புதுசா அரசியல் ஈடுபட போறோம் அல்லது புதுசா கலைத்துறைக்குள்ள நுழையிறனா இவர்கள் எல்லோருமே அவசியம் மகாலட்சுமி அஸ்திர பூஜை செய்வது மிகப்பெரிய பலனை தரும். அது விருச்சிக ராசியா இருக்கலாம், விருச்சிக லக்னமா இருக்கலாம், இருவருக்குமே இது பொருந்தும். இந்த சிறப்பு பலன்கள் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி வரைக்குமே இது வேலை செய்யும். அப்ப இன்னும் உங்களுக்கு 6 மாதம் அற்புதமான காலங்கள். 6 மாதம் முடியும் பொழுது மார்ச் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. அந்த சனி பெயர்ச்சியில சனி உங்களோட 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போறார். மீன ராசிக்குள் சனி பிரவேசிக்க போகிறார். அன்னைக்கு 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழுது. இதே மாதிரி ஒரு அமைப்பு தான் 2019 டிசம்பர் கடைசியில வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொரோனா தொற்று சைனாவில் உற்பத்தியாகி உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சுது. பல விருச்சிக ராசிக்காரர்கள் கொரோனானாலையும் கொரோனாவில் ஏற்பட்ட பாதிப்புலையும் இருந்து இன்னும் மீண்டு வந்திருக்க முடியாது. குடும்ப உறவுகள், ரொம்ப நெருக்கமாக இருந்த நட்புகளை எல்லாம் இழக்க வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் நடந்துச்சு. அதுல இருந்து இன்னும் வெளியில வரல. அதுக்குள்ள மறுபடியும் ஒரு 6 கிரக சேர்க்கையா, அப்பவும் சூரிய கிரகணம் 6 கிரக சேர்க்கை தனுசு ராசியில் நடந்துச்சு. இப்போ மீன ராசியில 6 கிரக சேர்க்கை, அதுவும் சூரிய கிரகணத்தோட சேர்ந்தே நடக்குது. அப்ப பயப்படுறோமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி 6 கிரக சேர்க்கை நல்லதை பெருசா செஞ்சுட்டு போகல. ஒரு 6 முறை வந்திருக்கு இது வரைக்கும் நம்மளோட ரெக்கார்டு படி. அந்த 6 முறையில் 5 முறை மிகப்பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்திட்டு போயிருக்கு. ஒரு முறை எதையும் செய்யாம போயிருக்கு. அதே மாதிரி இப்பவும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம் இந்த மாதிரி நாள்ல இறை வழிபாட்டுல அதிகமா கவனம் செலுத்தணும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளணும். இந்த மகா ருத்ர வேள்விங்கிறது ருத்ர பாராயணத்தால் செய்யக்கூடியது. பிரம்மாண்டமாக பெரிய அளவுல சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்க அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த மகா ருத்ர வேள்விங்கிறது உங்களுக்கு 6 கிரக சேர்க்கை தோஷ நிவர்த்திக்காகவும் அது பூமியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கும், சனி பெயர்ச்சிக்கு தோஷ நிவர்த்திக்காகவும், சூரிய கிரகணத்தின் தோஷம் நிவர்த்தி செய்யும் விதத்திலும் இருக்கும். அந்த வேள்வியில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 105 ரூபாய் நம்ம பிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த 105 ரூபாய் கட்டிட்டா நீங்க அந்த வேள்வியில் கலந்து கொள்ளலாம். நீங்க வரலனாலும் உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி அதில் உங்களுக்காக பூஜை செய்யப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் அல்லது டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்மளோட ஆபீஸ் நம்பரையே நீங்க கான்டாக்ட் பண்ணி இந்த பூஜை எப்படி ஏற்பாடு செஞ்சிருக்கோம், எப்படி முன்பதிவு செய்யணும், எல்லா தகவல்களையும் கேட்டுக்கொள்ளலாம். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதிங்கிறதுனால நீங்க இப்பவே முன்பதிவு செஞ்சிருங்க. ஏற்கனவே பல நபர்கள் முன்பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. குறிப்பிட்ட நபர்களோட நம்ம முன்பதிவை நிறுத்திடுவோம். அந்த நாள்ல ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு, ஒரு இடம் வாங்குறீங்க, விற்கிறீங்க, ஒரு பிரான்ச் ஓப்பன், வெளிநாட்டு பயணம், இல்ல ஏதாவது ஒரு குழந்தை பேருக்கு சிசேரியனுக்கு தேதி குறிக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துருங்க. அந்த மாதிரி 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி அந்த நாள்ல முக்கிய முடிவுகளை தவிர்த்துட்டு மகா ருத்ர வேள்வி போன்ற வேள்வி, யாகங்கள், பூஜைகள்ல கவனம் செலுத்துவோம். கூட்டு பிரார்த்தனையாக நம்ம எல்லோரும் சேர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அது மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த 6 கிரக சேர்க்கை வேற ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற டீடைல் வீடியோ இந்த வீடியோவோட எண்ட்லையும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் நம்ம கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி டீட்டெயிலா நீங்க பார்த்துடுங்க. உடனடியாக நீங்க முன்பதிவு செய்துங்க. அந்த பூஜையை, அந்த வேள்வியை நான் தான் முன்னிருந்து நடத்துறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வேள்வியில் கலந்து கொண்டு இந்த உலகத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு ஏற்பட இருக்கும் தோஷத்தையும் அது ஏற்படுத்த இருக்கும் தாக்கத்தையும் எதுவும் இல்லாமல் செய்யும் சக்தி இறைவனிடம் மட்டுமே உண்டு. அதனால அந்த வேள்வியில் நம்ம எல்லோரும் பெரும் திரளாக கலந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இந்த வேள்வி மற்ற ராசி பலன், சிறப்பு வீடியோ, சிறப்பு பலன்கள், கேள்வி பதில், ஆன்மீக தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மீண்டும் இதே போல ஒரு சிறந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.